தமிழர் பகையை வென்றுவிடு. தமிழா தமிழா ஒன்றுபடு. தமிழர் பகையை வென்றுவிடு. தமிழா தமிழா ஒன்றுபடு. தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே, வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சின்னம் வெல்லட்டும்,
சின்னம் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும் செந்தமிழன் சீமானே,
வெல்லட்டும் வெல்லட்டும். செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர் செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே, வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும் பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
வெல்லட்டும் வெல்லட்டும். பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
செந்தமிழன் சீமானின்
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும். காளியம்மாள் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும் நாம் தமிழர் வேட்பாளர்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
சின்னம் வெல்லட்டும்,
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு, தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு. தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி,
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி,
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்
வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சின்னம் வெல்லட்டும்,
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்,
நாம் தமிழர் வேட்பாளர்
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் காளியம்மன்,
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
செந்தமிழன் சீமானே,
செந்தமிழன் சீமானே,
வேட்பாளர் அம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
சிறக்கட்டு சிறக்கட்டு தமிழ் கொடி.
ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்று.
ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர்
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மாள்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
விவசாய சின்னம் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் தமிழா தமிழா ஒன்றுபடு.
ஒன்றுபடு. தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மன்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
தமிழர் பகையை வென்றுவிடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
நாம் தமிழர் வேட்பாளர்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
வேட்பாளர் காளியம்மன்.
செந்தமிழன் சீமானே.
செந்தமிழன் சீமானே.
வேட்பாளர் காளியம்மன்.
காளியம்மன்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
பறக்கட்டு பறக்கட்டு புலிக்கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
திறக்கட்டு திறக்கட்டு தமிழ் கொடி.
தமிழா தமிழா ஒன்றுபடு.